ஏன்னா நான் வந்து அண்ணன் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர், நான் ஒரு ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவன். ஒரு இருபது பேர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் அண்ணன் வந்து எந்த கருத்தையும் கேட்கலன்னு சொல்கிறது வந்து அது போன்ற ஒரு அபத்தமான, முட்டாள்தனமான, அயோக்கியத்தனமான செய்தி எதுவுமே கிடையாது. நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய பிறந்த நாளை வந்து நான் சொல்கிறேன் அண்ணன்கிட்ட, ஆனால் ஏழாம் தேதி என் பிறந்த நாள் உங்களை சந்திக்கணுன்ட்டு. அவர் அது ஏதோ கவனக்குறையில் எனக்கு ஆறாம் தேதியே வந்து காலையில் எனக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. அப்புறம் சொன்னேன், ஆனால் இல்லைண்ணா நாளைக்கு தான் என்னுடைய பிறந்தநாள், டிசம்பர் ஏழு தான் என் பிறந்த நாள்னு சொல்கிறேன். டிசம்பர் ஏழுன்னொடனே டிசம்பர் ஆறாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு எனக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாங்க.
மறுபடியும் தெரிவிச்சார்.
திரும்ப
ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு சொல்றாரு.
ஞாபகம் வச்சுக்கிட்டு மீண்டும் அன்னைக்கு காலையில் டிசம்பர் ஏழாம் தேதி பத்தரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா, நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நிச்சயமாக நம்ம வெல்லுவோம், எதை பற்றியும் கவலைப்படாது. எத்தனை இடங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்திய அளவில் உலக அளவில் வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது. அத்தனை செய்திகளும் உள்வாங்கி அந்த மனிதன் எப்படி இதை வந்து கிரகிக்கிறாரு. இத்தனைக்கும் அவர் வந்து அப்போ வந்து நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரிலையும் எங்கேயோ இருக்கார்.
ஆமா இருக்காரு.
இப்போ அந் அப் அவ்வளோ நினைவோடு அது வந்து சொல்கிறேன். நான் எல்லா கருத்தையும் அவர்கிட்ட பதிவு செய்ய முடியும். ஆனால் இது தப்புண்ணா, இது சரியில்லைண்ணா சொல்லுவேன்.
சொல்லுவீங்க,
எனக்கு எந்த மயமும் நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லையா எனக்கு. நான் என்ன சொல்லுவேன், ஆனால் இது இது மாதிரி போனால் சரியாக வராது, இது இது இவர்கள்லாம் சரியில்லை, இது சரியானதுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த கருத்தை அவர் உள்வாங்குவார், பர்சனலாக பேசுவார். அவர்கிட்ட கருத்து சொல்ல முடியலன்னு சொல்கிறதே மிகப்பெரிய தவறு. ஆனால் ஒரு ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு சபையில் ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொன்னால் அது காங்கிரஸ் கட்சியினுடைய கோஷ்டி மோதல் போல நடக்குமே தவிர ஒரு உண்மையான ஜனநாயகமாக இருக்காது. இப்போ இப்போ என்ன நம்ம பல்லாவரம் தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தோழர்கள் ஏதாவது கருத்து என்கிட்ட சொன்னாங்கன்னா நான் அண்ணன்கிட்ட கடத்திடுவேன். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், பெருங்களத்தூரில் வந்து ஒரு பகுதியினுடைய செயலாளர், அவருடைய பிறந்த நாள்னா எனக்கு தாம்பரத்துலேருந்து நண்பர்களை யாராவது ஃபோன் பண்ணி, ஆனால் இது மாதிரி இவருடைய பிறந்த நாள்னா அண்ணன்ட்டு ஒரு வாழ்த்து உடனே ஒரு பதிவு போடுவேன், டைப் பண்ணி தான் போடுவேன். ஆனால் இந்த மாதிரி நம்ம கட்சிக்காக வேலை செய்வாருன்னு. அடுத்த நொடி அடுத்த அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இல்லை அரை மணி நேரத்துக்குள்ளே அவருக்கு அவருக்கான வாழ்த்து செய்தி அவர் போடுவார். அப்போ கருத்து கே நீங்கள் திமுக காரனாக இருக்கட்டும், அண்ணா திமுக காரனாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமிகிட்டயோ மு க ஸ்டாலின்கிட்டயோ யார்கிட்டயோ இந்த மாதிரியான ஒரு செய்தியை ஒரு வாழ்த்து செய்தி வாங்கி சொல் வாங்கிட சொல்லுங்க பார்ப்போம், முடியவே முடியாது.
பேச முடியாது முடியாது.
அப்போ கட்சியில் ஜனநாயகம் சரியாக தான் இருக்குது. நீங்கள் கொண்டு அவர்கிட்ட சரியான விதத்தில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. நான் இதில் ம மனம் விட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். அண்ணன் வந்து ஆகச்சிறந்த பேச்சாளர், ஆகச்சிறந்த போராளி, ஆகச்சிறந்த அறிவாளி.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் நீங்கள் ஒரு விதத்தில் நாம் தமிழரில் மைனஸ் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த கட்டமைப்பை உருவாக்குவதில் அண்ணனுக்கும் பெரிய அளவில் ஒரு அனுபவம் கிடையாது, அவரோடு இருப்பவர்களுக்கும் அந்த அனுபவம் கிடையாது.
புதுசாக வந்தோம்.
எல்லாருமே வந்து அண்ணன் வந்து வெள்ளை காக்கா பறக்குதுன்னு ஆமாண்ண மூணு காக்கா பறந்துச்சுன்னு சொல்லக்கூடியவர்களாக மட்டும்தான் அங்கே கூட இருக்காங்களே தவிர, ஆனால் இல்லைன்னா இது தவறுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அங்கே இல்லை. அது எனக்கு கண் கூட தெரியுது. அப்போ நான் பர்சனலாக சில விஷயங்களை பதிவு பண்ணால் அவர் உணர்றாரு, நீ சொல்கிறது கரெக்டு தான் தம்பி அப்படின்றார். இதை சொல்லணும். ஒரு தலைவனுக்கு எல்லாமே தெரியாது. நம்ம வந்து கற்றது கைமண் அளவு தான், கல்லாலது உலகளவு இருக்குது. அப்போ இந் இந்த செய்திகள் வந்து இப்போ எல்லாமே இனி எனக்கு தெரியுமானா தெரியாது. ஒரு இப்போ நீங்கள் ஒரு கேமரா ஆப்ரேட் பண்ணுறீங்கன்னா நானும் ஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே உட்கார முடியாது. ஏன்னா அந்த வேலை உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியும். இதுதான் என்னால் முடிஞ்சது. ஒரு ஒரு ஸ்டூடியோ நிர்வாகத்தை நடத்தக்கூடிய அளவுக்கான ஆற்றல் எனக்கு கிடையாது, அது அவருக்கு தான் தெரியும். அப்போ எல்லா விதத்துலேயும் வந்து நம்ம என்னென்னா முழுசாக, ஆனால் அனுபவம் வாய்ந்தவர்களை நம்ம உடன் வைத்து கொண்டிருந்தால் இன்னும் எந்த சிக்கலும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வெற்றியை நோக்கி பயணிக்கும். நாங்கள் அண்ணன் சொல்லியிருக்காங்க, கட்டமைப்பை பலப்படுத்துவோம். எல்லா இடத்துலையும் வந்து திமுக அண்ணா திமுக இணையா இல்லை, திமுக அண்ணா திமுகவுக்கு மேலா நாங்கள் வந்து கட்டமைப்பு உருவாக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டுருக்கோம். அதில் எந்த விதத்துலையும் குறை கிடையாது. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மட்டும் இல்லை, இந்திய அளவில் வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நோய் என்னென்னா, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்குது. இவங்க வந்து சீமான் நல்லவர் தான், நாம் தமிழர் கட்சி நல்ல கட்சி தான், அதெல்லாம் சரிதான், ஓட்டை வேஸ்ட் ஆகிக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இயல்பாக எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அது ஓட்டு வேஸ்ட்டு கிடையாது. அந்த வாக்குகளை நீங்கள் செலுத்தினா தான் வெற்றி பெற முடியும்.